ஹாய் வணக்கம். Batticaloa for the charming one surprise delivery. இன்றைக்கு வந்து நாங்கள் கட்டாரில் எங்களுடைய சர்ப்ரைஸ் டெலிவரியை செய்ய போகிறோம். சாய்ந்தமருதில் இருக்கிற காதல் மனைவி தங்களுடைய முதலாவது திருமண நாளை கொண்டாடுவதற்காக கட்டாரில் வசிக்கிற கணவருக்கு பரிசுகளை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க, அவங்க என்ன சொல்ல போகிறாங்க.
கரே ப மகரே மகரே சனி சரே.
இப்ப சொல்லுங்க, யாரா இருக்கு?
எங்க வைஃப் தான் வேற.
வைஃப் மட்டும்தானா?
வைஃப் மட்டும்தான் அனுப்பிடுவா.
இல்ல, இது வைஃப் மட்டும் அனுப்பல.
சரி.
வைஃப் அனுப்பியிருக்காங்க, ஓகே, நாங்க சொல்றோம் வைஃப் அனுப்பியிருக்காங்க. இன்னொரு ஆளுமே சேர்ந்து அனுப்பியிருக்காங்க.
வேற
யாரு? நீங்க தான் சொல்லணும்.
டவுட்டா இருக்கு வேற.
இப்ப எல்லாரும் இப்ப நார்மலா வைஃப் தானே சொல்லுவாங்க, ஏன்னா அனிவர்சரி பர்த்டேண்டா தான் யோசிப்பீங்க, கணக்கு அனுப்புவாங்க.
ஆமா.
பட் இது வைஃப் அனுப்பியிருக்காங்க, ஓகே, வைஃபை தவிர்த்து யார் அனுப்புவா?
கொண்டாரு நானும் வைஃப் தான். வேண்டாம், வைஃபோட ஃபேமிலியா இருக்கிற அப்படி சேர்ந்து அனுப்பி
அப்படி இருக்குல்ல தானே. அப்ப அதையே நான் அதை மறந்தீங்க. இப்ப யாரு யாரு?
இதான் அனுப்பியிருக்கேன். அப்ப மதியம் சேர்ந்து அனுப்பியிருக்காங்களோ?
ஓகே, நான் கூட குழப்ப விரும்பல. இதை அனுப்பினது உங்களோட மனைவி தான், சரியா? வேற யாருமே அனுப்பல. காதல் திருமணமா இல்லாட்டி அரேஞ்ச் மேரேஜா?
இது காதல் திருமணம் தான். ஒரு 7 வருஷம் கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் பண்ணி ஒரு 6 மாசம், 6 வருஷம்
7 வருஷம் காதல். ஓகே, 6 வருஷம் காதல், ரைட். ஃபர்ஸ்ட் யாரு ப்ரொபோஸ் பண்ணது?
நான் தான்.
நீங்க தான். எங்க கண்டீங்க அவங்கள ஃபர்ஸ்ட் டைம்?
எங்களோட ரிலேட்டிவ் ஒரு இதுதான். அப்போ
ரிலேட்டிவ். உடனே ஓகே சொல்லிட்டாங்களா?
உடனே ஓகே சொல்லி, ஓகே சொல்றது ஒரு வருஷம் போயிட்டு.
ஒரு வருஷம் போயிட்டா. அது சரி, ஓகே. இது உங்களோட மனைவி தான் அனுப்பினவங்க. சரி, ஃபர்ஸ்ட் டைம் நீங்க உங்களோட மனைவியை சந்திச்ச நாள் ஞாபகம் இருக்கா?
ஃபர்ஸ்ட் டைம் சந்திச்சது
என்ன? சரி, இயரை விடுங்க, மந்த்.
2019 9ஆம் மாதம் 15.
எங்க சந்திச்சீங்க?
அது ஒரு ரிலேட்டிவோட வீட்டில் வந்தது.
ஓகே, கண்டோடனே காதல் வந்துட்டா இல்லாட்டி?
கண்டோன்னே ஒரு இம்ப்ரெஸ்ல காதல் வந்தது.
சரி, வெயிட்டா இருக்கும், அதை வச்சுட்டு கதைப்போம்.
சரி, கண்டோன்ன காதல் வந்துட்டா.
ஓ
ஓகே, அதுக்கு பிறகு நீங்கள் இவ்வளோ ஸ்ட்ரகிளை தாண்டி கடும் ஸ்ட்ரகிள் தாண்டிங்களா?
ஃபேமிலிக்குள்ள தெரியும் தானே.
ஓகே, எல்லாம் தாண்டி.
இல்லை, ஆக்களுக்கு விருப்பம் இல்லை. அப்போ ஒரு ஃபைட்டிங்கில்.
சரி, முதலாவது வெட்டிங் அனிவர்சரி.
எஸ்.
சரி, எதிர்பார்க்காம இவ்வளோ தூரம் இருந்து அனுப்பியிருக்கிறாங்க. முதல் எதிர்பார்த்தீங்களா ஏதாவது வருமெண்டு?
தெரியுமே இப்படி எல்லாம் செய்வாங்கன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
இல்லை, என்னென்னு செய்வாங்கன்னு சொன்னீங்க?
இப்படி ஒரு சர்ப்ரைஸ் ஏதாவது செய்வாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஓகே, ஆ
இருந்தாலும் வேணான்னு சொல்லிட்டோமே, செய்ய மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை.
ஓகே, நம்பிக்கை.
ஆனா ஓகே, சரி,
ஏன்டா லொக்கேஷன் கேட்டோட நீங்கள் கேட்டுட்டு தெரிஞ்சிட்டு. ஓகே, சரி, உங்கள் காதல் முடிச்சு இப்போ இந்த அளவு இடத்துல நிற்கிறீங்க. எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க உங்களோட ஒய்ஃபு?
அது சொல்ல இயலா, ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இப்போ பாபாங்க கிடைச்சிருக்கேன்.
ரொம்ப மிஸ் பண்ண. ஓகே, கிடைஞ்சிட்டா பாபா?
அப்புறம்
எத்தனை மாதம்?
3 மாசம் ஆகுது.
ஓகே, எப்போ போகிறீங்க நாட்டுக்கு? அப்போ
இப்போ போகவே இல்லை.
ம்
பிப்ரவரி.
பாபா கிடைக்கக்குள்ள நின்றீங்களா நாட்டில்?
பாப்பா கிடைச்சி மூன்றாவது நாள் நம்ம நான் நாட்டில் நினைக்கிறேன்.
ரைட்,
போகிறதுக்கு நேரத்தில்
அது எவ்வளோ ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க என்ன?
ரொம்ப மிஸ் பண்ணேன்.
அதே மிஸ்ஸை நாங்களும் பண்ணியிருக்கிறோம். அதுவும் பிறந்த குழந்தைய தாய் வளர்க்குறதை விட தகப்பன் ஒரு தூக்கி வளர்க்க மிஸ் பண்ணுறோம்னோடனே நாங்கள் அது எவ்வளோ தூரம்.
அது தாப்பன் வெளிநாட்டு வாழ்க்கை கடந்து வெளிநாட்டு வாழ்க்கை தெரியும் தானே, எப்படி ஒரு ஒரு இது இல்லை.
என்ன சொல்ல போறீங்க உங்களோட மனைவிக்கு?
அவங்களை என்ன சொல்றேன், நன்றி.
ம் ஓகே,
சில வார்த்தை வருது இல்லை. நான்
வேற நன்றி மட்டும்தானா?
I love you so.
Right,
வேற
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
அவங்களோட பேசுவோமே.
பேசுவோம் வேணா. Okay, right,
நீங்க உங்களுக்கும் இதோட வந்துடுவீங்க.
Okay okay.
Thank you so much.
இது மாதிரி உங்களோட வாழ்க்கை இன்னும் சந்தோஷமாக பல நூறு ஆண்டுகள் கடந்து சண்டைகள் வந்தாலும் இன்னும் திருமணம் லவ் வேண்டா சின்ன சின்ன சண்டைகள் வரும்.
அது கடந்து போயிட்டு.
அதெல்லாம் கடந்து நல்லா சந்தோஷமா உங்களோட இதே சிரிப்போட நீங்கள் வாழணுமென்று நாங்களும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். உங்களோட நேரத்தை, பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கேக் வெட்டுவோம், கொண்டாடுவோம்.
ஓர் நடுவினில் ஓர் தெருவினில் மித வெயிலினில் இத வெளிச்சத்தில் மழை வரும் என உனை தரும் என அண்டத்தில் எண்ணம் என்னென்ன என நீ அமைத்திடும் வீட்டுக்குள் உள்ள பூச்செடிகளின் பூக்களை வெல்ல சுருள் முடியுடன் இரு மகன்களை இறை வழங்கிட இமை நிறைந்திட கடகடவென கவிதைகள் என கதை வளர்ந்ததும் அவள் மலர்ந்ததும் மறுமுறை இருமுறை உன் பிறவிய கிடைக்கணும் அவர்களுக்குமே உன் முகம் கொண்ட இரு மகள்களை இறை அருள் விட அனைவரும் அழகிய சுய படங்களை எடுக்கவே ஓ பக்கத்துல நான் படுக்க வழி சொல்ல.